சேலம் அஸ்தம்பட்டியில் பெருமாள் என்பவர் நடத்தி வரும் அடகு கடையில் நான்கு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகள் மோசடி செய்யப்பட்டதாக அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் கடையின் மேலாளர் நந்தகோபாலை பிடித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். கூடலூர் அருகே சிறுத்தை தாக்கி உயிரிழந்த சிறுமி நான்சியின் உடல் அவரது சொந்த ஊரான ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. உடலை கொண்டு செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் அருணா தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் அருகே கவரைப்பேட்டையில் நடைபெற்ற மாநில அளவிலான ரக்பி போட்டியின் மகளிர் பிரிவில் சென்னை அணி வாகையர் பட்டத்தை வென்றது. ஆடவர் பிரிவுக்கான போட்டியில் நாகப்பட்டினம் அணியை தோற்கடித்து ஜோலார்பேட்டை அணி வெற்றி பெற்றது. விளாத்திகுளம் அருகே பொதுமக்களின் பயன்பாட்டுக்கான பாதையை கண்ணன் என்ற சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் ஆக்கிரமித்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. பாதையை மீட்க வலியுறுத்தி மழையை பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேட்டுப்பாளையத்தை அடுத்துள்ள மருதூர் ஊராட்சியில் நடைபெற்ற தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டப் பணிகளில் முறைகேடு நடைபெற்றதாக புகார் எழுந்தது. வேலைக்கு வராதவர்கள் வந்தது போல் கணக்கு காட்டி தவறான ஆவணங்கள் அளிக்கப்பட்டதாக ஆட்சியருக்கு புகார் வந்ததை அடுத்து அவரது ஆணையின் பேரில் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவள்ளூர் அருகே கவரப்பேட்டை பகுதியில் சேதமடைந்த சாலையை பார்வையிடச் சென்ற தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை முற்றுகையிட்டு பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சாலைகள் மோசமடைந்திருப்பது குறித்து பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டினர். தேனி மாவட்டம் சிலமலை கிராமத்தில் மழை காரணமாக சுவர் இடிந்து விழுந்து உயிரிழந்த கல்லூரி மாணவி சந்தியாவின் வீட்டுக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் நேரில் சென்று பெற்றோர்களுக்கு ஆறுதல் கூறினார். இருபத்தையாயிரம் ரூபாயை உதவித் தொகையாக வழங்கிய அவர் புதிதாக வீடு கட்டித் தருவதாகவும் உறுதி அளித்தார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையின் பல இடங்களில் சாலை ஓரங்களில் விவசாய கழிவுகள் தீயிட்டு எரிக்கப்படுவதால் ஊர்தி ஓட்டிகள் கடும் அவதி அடைந்துள்ளனர். அத்துமீறி செயல்படுபவர்கள் மீது காவல்துறையினர் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்களும் ஆர்வலர்களும் கேட்டுக் கொண்டுள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரை அடுத்த செங்கிலிக்குப்பம் பகுதியில் மின் கம்பம் மீது மகிழுந்து மோதிய விபத்தில் கல்லூரி மாணவர்கள் ஆறு பேர் படுகாயமடைந்தனர். ஒருவர் மேல் சிகிச்சைக்காக வேலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டியை அடுத்த போடி காமன்வாடி பகுதியில் செந்தில்குமார் என்ற ஊர்தி பழுது நீக்கும் தொழிலாளி மர்ம கும்பலால் ஓட ஓட விரட்டி கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டார். முன்பகை காரணமாக செந்தில்குமார் கொலை செய்யப்பட்டாரா என்பது குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.
திருவள்ளூர் புரங்கத்தூர் பகுதியில் சாலை விபத்தில் காயமடைந்து மூளைச்சாவடைந்த ராஜேஷ் என்ற கூலி தொழிலாளியின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய உறவினர்கள் ஒப்புதல் அளித்துள்ளனர். இந்நிலையில் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் ராஜேஷின் உடலுக்கு மருத்துவர்களும் அஞ்சலி செலுத்தினர். இதைத் தொடர்ந்து புரங்கத்தூர் கொண்டு செல்லப்பட்ட அவரது உடலுக்கு அரசு சார்பில் மலர் வளையம் வைத்து மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் மரியாதை செலுத்தினார்.